வணக்கம். mangalampettiயிலிருந்து Sujatha Sudhakar. நவதுர்கையில் ஆறாவதாக காத்தியாயனி தேவி. நவதுர்கா என்னும் ஒன்பது நிலைகளில் மகா முக்கியமான தத்துவத்தை, லௌகீக தத்துவத்தை போதிப்பவள் காத்தியாயனி தேவி. இந்த அன்னையைத்தான் அறம் வளர்த்த நாயகி என்று அபிராமி அந்தாதிலும் நித்யான்னதானேஸ்வரி என்று ஆதிசங்கரால் கொண்டாடப்பட்ட நாயகி இவள்தான். காத்தியாயனி தேவிதான் குலப்பெண்களின் வாழ்வுக்கு மாபெரும் போதனை. திருப்பாவையில் ஆண்டாளுடன் அந்த கால பெண்கள் வாழ்வு வேண்டி மார்கழியில் வழிபடும் பாவை நோன்பு இவளுக்காகத்தான். இவளாலே தான் திருப்பாவை கிடைத்தது. அந்த காத்தியாயனி தேவியினை வழிபடும் நாள் என்று அவளின் வரலாற்றையும் தாத்பரியத்தையும் ஏகப்பட்ட பாடங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது, வரமும் குவிகின்றது. அந்த காலத்தில் காத்தியா என்னும் முனிவர் அம்பிகை தனக்கு மகளாக வரவேண்டும் என்று கடும் தவம் இருந்தார். இதனால் அன்னை ஓர் முடிவெடுத்திருந்தாள். அதன்படி சிவன் கண்களை அவர் அறியாதவாறு விளையாட்டாக மூடினார். வானலோகத்தில் ஒரு நொடி என்பது பூலோகத்தில் ஒரு ஆண்டு. இதனால் பெரும் குழப்பம் ஏற்பட்டு உயிர்கள் தடுமாறின. ஒரு நொடி கூட தவறாமல் உலக இயக்கும் சிவன் கோபப்பட்டு சாபம் கொடுத்து விட்டார். பூமியில் பிறந்து தவமிருந்து தன்னை சேரும்படி அனுப்பி வைத்தார். தேவியும் அதை ஏற்றுக்கொண்டு காத்தியாயன முனிவருக்கு மகளாக தேவியின் அம்சமாக பிறந்தாள். சிவன் பால் பக்தி கொண்டு இருந்தாள். எப்பொழுதும் பூஜை தவம் என்று இருந்தாள். சிவனின் கண்களை மூடி அதனால் உலக இயக்கம் பாதிக்கப்பட்டு உயிர்கள் பசியால் வருந்தி அறக்காரியங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் அவள் இயல்பிலேயே பசிப்பினை போக்குவதிலும் அறக்காரியம் செய்வதிலும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தாள். அந்த தெய்வீக பெண் காசில் ஏற்பட்ட பஞ்சத்தில் அவற்றையெல்லாம் தீர்த்து வைத்தாள். அன்னை அங்கு ஒரு சென்று ஓர் அட்சய பாத்திரம் கொடுத்தாள். அள்ள அள்ள குறையாமல் அன்னம் வந்து கொண்டு இருந்தது. அதை கேட்ட மன்னன் அந்த அட்சய பாத்திரத்தை அரண்மனைக்கு கொண்டு வரச் சொன்னான். அவள் மறுத்து விட்டாள். மன்னனுக்கு கோபம். ஆனால் அவர் கனவில் அவள் தெய்வாம்சம் கொண்டவள் என்று உணர்ந்ததும் அவர் அவளை வணங்கி நின்றார். இப்படி பசிப்பினை போக்கியதால் அவளை அன்னபூரணி என்றாகின்றாள். காசியில் இந்த ஆலயம் இன்றும் உண்டு. காசியில் எந்த காலமும் அதற்கு பிறகு உணவு பஞ்சம் வரவில்லை. எல்லா காலமும் அங்கே உணவு எல்லா உயிர்க்கும் கிடைக்கும்படி அன்னை செய்து விட்டாளாம். இப்படி அடுத்தவரின் பசியை போக்கிய அறத்தை செய்தல் மிகவும் முக்கியம். இமவானின் மகளாக பார்வதி தேவி அவதரித்த போது கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கு படியளப்பான் ஈசன் என்ற தத்துவத்தை போதித்தாள் அல்லவா? அப்படி சாதுரியமாக அவள் நடந்து கொண்டாளாம். சிவனை நோக்கி தவம் இருந்தாள். சிவன் இரு நாழி நெல் மட்டும் கொடுத்து உயிர்களை காத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்னை அந்த நெல்லை எப்படி பூர்ணமாக உபயோகித்துக் கொள்வது என்று யோசித்து உலகத்தை வயலாக்கி கடலை ஏரியாக்கி ஈசனின் காய காளையை உழவு மாடாக்கி பலராமனின் கலப்பையால் நிலத்தை உழுது விதைத்தாள்.
ஒரு படி நெல்லை சமைத்து கொடுத்தாள். ஒரு படி நெல்லை விதை நெல்லாக்கி விதைத்தாள். இப்படி அவள் பசி போக்கி அறம் வளர்த்த அன்னை தெற்கு நோக்கி வந்தாள். அந்த நெல்லெல்லாம் விளைந்து தள்ளியதாம். பின் காஞ்சிபுரம் வந்தவள் மணலால் ஒரு லிங்கம் செய்து சிவன் மேல் கொண்ட ஏக்கத்தால் ஆறத் தழுவினாள். அப்பொழுது அவளின் உடல் பாகங்கள் அந்த லிங்கத்தில் பதிந்து இருந்தது. அப்படி பதிந்தது இன்றும் கூட தெரியும் என்று சொல்கின்றார்கள். சும்ப நிசும்பன் என்ற இரண்டு அரக்கர்கள் பிரம்மாவை நோக்கி தவம் இருந்தார்கள். ஐந்து அக்னி ஏற்றி நடுவில் அமர்ந்து கடும் தவம் புரிந்து பிரம்மனை வரவழைத்தனர். இதனால் வந்த பிரம்மனிடம் சாகாவரம் வேண்டும் என்று கேட்டு ஓர் கன்னி பெண்ணை தங்களை வ வதைக்க வேண்டும் என்று கேட்டார்கள். ஏனென்றால் பெண்ணானவள் வதைக்க மாட்டாள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு. இவர்களுடைய ஆட்டம் அதிகமானது. சிவனுக்கு எட்டிற்று. இவர்களுக்கு ஒரு முடிவு கட்டும்படி அன்னையை அவதாரமாக்கினார். பூலோகத்தில் பிறந்த அன்னை சிவன் நினைவாகவே வாழ்ந்தார். மணனால் லிங்கம் செய்தார். அதனை பூஜித்து வந்தாள். ஒருமுறை ஆற்றில் பெரும் வெள்ளம் வந்த போது லிங்கத்தை ஓடிச் சென்று கட்டி அணைத்து காத்தாள். அவளின் தனங்களும் வளையல் அணிந்த கரங்களும் அந்த லிங்கத்தில் ஆழ பதிந்திருக்கும் என்று சொல்கின்றார்கள். இந்த அவதாரத்திற்கு பின் சும்ப நிசும்பர்களை அழித்தது அம்பாள்தான். இந்த அம்மனைத்தான் காத்தியாயனி தேவி என்று இந்த நாளில் கொண்டாடுகின்றோம். இவள் ஆக்யா சக்கரத்திற்கு சொந்தமானவள். இது ஆறாம் சக்கரம். இது ஆகாய தத்துவத்தை குறிக்கின்றது. இது நெற்றி சக்கரம், புருவ மத்தியில் இருக்கும் சக்கரம். இந்த சக்கரம் துலங்கும் பட்சத்தில் ஒருவன் ஞான நிலையினை அடைகின்றான். உலக பந்தங்களையும் ஆசா பாசங்களை மீறி பெரும் ஞான நிலையை அடைகின்றான். ரிஷிகள் ஞானியர் எல்லாம் இந்த நிலை அடைந்தவர்களே. எல்லோரையும் நேசிக்கும், எல்லா உயிரையும் நேசிக்கும் மாபெரும் தாய்மை இங்கே வாய்க்கும். இறைத்தன்மை வாய்க்கும். அறம் செய்யும் அத்தனை தன்மையும் வாய்க்கும். இந்த ஆக்யா சக்கரத்தை இந்த ஆக்யா சக்கரத்தை துலக்கினால் பெரும் நித்திய பரவசம், பேரின்ப நிலை கிடைக்கும் என்று கீதையில் கண்ணபிரான் சொல்கின்றார். ஆக்யா சக்கரம் துலங்கும் போது அந்த நீலச்சுடர் ஒளிரும். வான் கடல் போல் நிர்மலமான நீல நிறம் தெரியும். எல்லையில்ல ஞானம் வழங்கும் என்றால் உலகில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு நம்பிக்கை, ஒரு வரையறை. அதை உடைத்து ஆகாயம் என்னும் மிக பரந்த மனதை சிந்தையில் வைத்து ஆழமாகச் சொன்னால் அது பெரிய ஒன்றுமில்லா மனநிலை கொண்டு வரும். அந்நிலையில் ஒருவனுக்கு பூலோக மானிட குணமெல்லாம் அற்றுப்போகும். உலகம் நிலையற்றது என்று தெரிந்து கொள்ளும். மாயை புரியும். அந்த ஞானம் மோட்சம் நோக்கி, பிறவா நிலை நோக்கி, பேரின்ப நிலை நோக்கி, ஒளி நோக்கி அழைத்துச் செல்லும். ஒளி என்றால் அறிவு, ஒளி என்றால் ஞானம், ஆத்ம ஞானம், ஆத்ம சுடர். இப்படிப்பட்ட அந்த ஆக்யா சக்கரத்தை நாம் ஒளிரச் செய்ய வேண்டும்.
காத்தியாயினி தேவி ஆக்யா சக்கரத்தன்மை, ருத்ர அம்சம், இறைச்சக்தி நிறைந்தது. எல்லாம் கடந்து அன்பில் தர்மத்தில் அறத்தில் நிறைந்து நிற்பது. ஸ்ரீ சக்கர வடிவில் காத்தியாயினி தேவி ஆறாவது கோட்டையாக இருக்கின்றாள். ஆறாவது ஆவரண பூஜையில் காம குரோத மதமாச்சரியம் நீங்கும், பொறாமை குணம் விலகும், அன்பும் தாய்மையும் பெருகும். ஆக்யா சக்கர தத்துவப்படி ஸ்ரீ சக்கர தத்துவப்படி அன்னை அறம் வளர்த்தவள். இந்த அறம் வளர்க்கும் நாயகி பெருமையினை அபிராமி பட்டர் அவர் பாட்டில் சொல்லி இருக்கிறார். காஞ்சியில் எந்த சிவாலயத்திலும் அம்மன் சந்நிதி இல்லை. அங்கு காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மட்டும் அவள் வீற்றிருப்பாள். அதற்கும் இல்லறத்திற்கு காரணங்கள் சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு வீட்டின் அதிபதி மனைவி. ஒருவன் நாட்டுக்கே அதிபதியாக இருந்தாலும் அவன் வீட்டில் அவன் மனைவிதான் ஆட்சி செய்வாள். அவள்தான் ராணி. மனைக்கு அதிபதி மனைவி. எங்கும் மனையன் என்று சொல்வதில்லை. இல்லத்தரசி என்று சொல்கின்றார்களே தவிர இல்லத்தரசன் என்று யாரும் சொல்லவில்லை. இல்லாள் தானே தவிர இல்லான் என்று சொல்வதில்லை. மனைவியின் பெருமை அது. கணவன் எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி என்றாலும் வீட்டை நடத்துபவள் அவளை. கணவனின் வருமானம் அறிந்து அவன் பொருளில் எல்லா இல்லற கடமையும் நிறைவேற்றுபவள் நல்ல மனைவி. இப்படிப்பட்ட மனைவி கணவன் கொடுக்கும் பொருளை கொண்டு குடும்பம் நடத்தி ஊருக்கும் மரக்காரியங்கள் செய்பவள் இவளே என்று தன்னை அவள் நிரூபித்துக் கொண்டாள். அந்த காலத்து பெண்களை அறக்காரியங்களை ஊருக்கும் சமூகத்திற்கும் செய்தார்கள். அம்மா தாயே என்றுதான் பிச்சைக்காரன் அழைக்கின்றான், ஐயா என்று அழைக்கவில்லை. முப்பத்தி ரெண்டு அறங்களை பற்றி தனி தொகுப்பாக உங்களுக்கு நான் சொல்கின்றேன். இப்படிப்பட்ட முப்பத்தி ரெண்டு அறங்கள் செய்து அந்த கால பெண்கள் வளர்ந்தார்கள். சிவனும் அன்னையும் குடும்பம் நடத்தி அறம் வளர்த்த காட்சி ஒன்று காஞ்சியில் உண்டு. அப்படிப்பட்ட அந்த காஞ்சி புராணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். பழைய வேதம் ஆராய்ந்து காண முயலும் சிவபெருமானாகிய தன்னுடைய கணவனிடம் ஓராண்டாகிய கால அளவுக்கு இரண்டு படி நெல்லே கொண்டு ஒரு மெல்லியலாகிய பெண் உயர்ந்த உலகத்தில் வாழும் எல்லா உயிர்களையும் ஒலிக்கின்ற நீரையும் காஞ்சிபுரத்தில் இருந்து கொண்டு வந்து உய்வித்து கா காப்பாற்றினாள் என்று சொல்கின்றார்கள். ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலை கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவே உந்தன் மெய்யருளே என்கின்றார்கள். காத்தியாயினி தேவி குடும்ப பாரம்பரியத்தை தாத்பரியத்தை சொல்கின்றார். எப்படி குடும்பம் நடத்த வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கின்றார். விளையாட்டாக கண்ணை மூடியதன் விளைவை அவள் மிகவும் கஷ்டப்பட்டு அனுபவித்தாள். அதனாலே தான் பெண்களானவள் கணவன் வருமானத்தில் அவனுடைய தொழில் எந்த இடையூறும் ஏற்படாத வண்ணம் காக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். எல்லா வீடுகளிலும் திண்ணைகள் இருந்தன. பசியென வருவோர்க்கு குலப்பெண்கள் இரவில் கூட உணவிட்டு திண்ணையில் தங்க அனுமதித்தார்கள்.
இன்றைய நாகரீக சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்தையும் மறந்து கொண்டு இருக்கின்றது. காத்தியாயினி தேவி என்னும் சொல்லே இந்த உலகத்திற்கு அவள் எவ்வளவு தேவை என்று சொல்கின்றது. இந்த அன்னையிடமிருந்து குலப்பெண்கள் வேண்டுவது எல்லா உயிர்க்கும் தாயாக நின்று பசி போக்குவது, கணவனின் வருமானத்தில் குலம் காப்பது, பொருள் காப்பது, அறம் வளர்ப்பது, சுற்றமும் சூழலும் தானும் வாழ வேண்டும் என்று நினைப்பது. இதைத்தான் ஆண்டாள் காத்தியாயனி தேவியிடம் கேட்டு வழிபட்டாள். அன்னபூர்ணா சோஸ்திரம் பிரசித்த பெற்றது. அன்னபூரணி சதா பூர்ணி சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிக்ஷாம் தேகிச்ச பார்வதி. உணவு நிறைந்தவளை, எல்லாம் எப்போதும் நிறைந்தவளை, உயிருக்கு இனியவளை பார்வதி தேவியே, ஞானமும் வைராக்கியம் பெற பிக்ஷேற்று உணவு தந்து அருள்வாயாக என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். சந்திர ஹசூச் வல்கார லவர்வாகன் காத்தியாயினி சுப்தத்யா தேவி தவன் தாதினி. ஒளி வீசும் வாள் கொண்டவளும் கம்பீரமான சிம்மத்தில் ஏறி தீய சக்திகளை அளிப்பவளும் அன்னை காத்தியாயினி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டுமாம். குலப்பெண்கள் தங்கள் குலம் காக்க காத்தியாயினை வழிபட வேண்டும். ஓம்.